வணக்கம், இது tamilwinனின் காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பாணந்துறையில் இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூடு. இலங்கையின் தேசிய பாதுகாப்பு புலிகளின் காலத்தை விட மிக மோசம் மொட்டு கட்சி கூறுகின்றது. காணாமலாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ள முன்னாள் மறைமாவட்ட குருவின் 35வது ஆண்டு நினைவு கூறல். வெளியானது சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள். வரி பேச்சுவார்த்தைகளை அரசாங்கம் தவறாக கையாண்டுள்ளது, எழும் கடுமையான விமர்சனம். அரசுக்கு எதிராக பேசுபவர்கள் சுய ஐடிக்கு அழைப்பு, விமல் ஆதங்கம். ஜாலில் மன அழுத்தம் காரணமாக யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்ப்பு. வெளிநாடொன்றில் பணம் மோசடி, 2 இளைஞர்கள் உட்பட 149 பேர் கைது. தொடர்பான விரிவான செய்திகள். பாணாந்துறை கிரான காவல்துறை பிரிவின் மலாமுல்லா பகுதியில் உள்ள ஒரு வீட்டின் அறையில் தூங்கிக் கொண்டிருந்த ஒருவரை குறிவைத்து இன்று அதிகாலை துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் அடையாளம் தெரியாத நபர் ஒருவரின் வீட்டின் ஜன்னலை உடைத்து துப்பாக்கிச் சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்றதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் சிகிச்சைகளுக்காக பாணாந்துறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். காயமடைந்த நபர் மாலமுள்ள பகுதியைச் சேர்ந்த 32 வயதுடையவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் துப்பாக்கிச் சூட்டுக்கான காரணம் மற்றும் சந்தேக நபர் தொடர்பான தகவல்கள் இன்னும் வெளியாகவில்லை. சந்தேக நபர்களை கைது செய்வதற்காக 3 காவல்துறை குழுக்கள் மற்றும் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் காவல்துறை ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. இலங்கையின் தேசிய பாதுகாப்பு விடுதலை புலிகளின் காலத்தை விடவும் மிகவும் மோசமான நிலைக்கு சென்றுள்ளது என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார். நாட்டின் தேசிய பாதுகாப்பு தற்போது வரலாறு காணாத அச்சுறுத்தலுக்கு தள்ளப்பட்டுள்ளது. நீதிமன்றத்துக்குள் வைத்து துப்பாக்கிச் சூடுகள் இடம்பெறுகின்றன. போலீசார் முன்னிலையில் துப்பாக்கிச் சூடுகள் நடத்தப்படுகின்றது. வீடுகளுக்குள் அத்துமீறி நுழைந்து படுகொலைகள் இடம்பெறுகின்றன. ஆனால் ஆயுத குழுக்களின் உறுப்பினர்களே உயிரிழக்கின்றனர் என கூறி இந்த படுகொலைகளை நியாயப்படுத்துவதற்கு அரசு முற்படுகின்றது. சட்டத்தின் ஆட்சியை நிலைநிறுத்துவதற்கே மக்கள் அரசை தெரிவு செய்கின்றனர். எனவே கொலை செய்யப்படுபவர்கள் யார் என்பது முக்கியமல்ல, எதுக்காக இவ்வாறு படுகொலைகள் இடம்பெறுகின்றன என்பதே பிரதானமான விடயம். எதிர்கருத்துக்கள் உடையவர்களை கட்டுப்படுத்த முடியாத போது அவர்களை படுகொலை செய்துவிடும் ஆட்சியை பாசிசவாத ஆட்சி என்று அழைப்பார்கள். ஆதலால் இலங்கையில் தற்போது நடைபெற்று வரும் ஆட்சி தொடர்பில் எமக்கு பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. ஏனெனில் விடுதலை புலிகளின் காலத்தில் கூட இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறவில்லை என தெரிவித்துள்ளார். திருகோணமலை மட்டக்களப்பு மறைமாவட்டத்துக்கென குருவாக திருநிலைப்படுத்தப்பட்டு 4 ஆண்டுகள் குருவாக பணியாற்றிய அருட்பணி செல்வராஜா காணாமலாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு இன்றுடன் 35 ஆண்டுகள் பூர்த்தியடைகின்றன. 1990ஆம் ஆண்டுகளில் ஏற்பட்ட இரண்டாம் கட்ட ஈழப்போரின் போது வடக்கு கிழக்கு பகுதிகளில், அதிலும் குறிப்பாக கிழக்கு மாகாணத்தில் ஏராளமான தமிழ் கிராமங்கள் சூறையாடப்பட்டு பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்டன. அருட்பணி செல்வராஜா 1990ஆம் ஆண்டு ஜூலை 11ஆம் தேதி தனது இருசக்கர வாகனத்தில் சொரைக்கல் முனையில் இருந்து கல்முனைக்கு சென்று பசியால் அவதி ஊறுகின்ற மக்களுக்கு ஏதாவது ஒழுங்கு செய்வதற்காக கல்முனைக்கு சென்றுள்ளார். அதே நாளில் மதிய வேளையில் கல்முனையிலிருந்து மீண்டும் சொறிக்கல்முனைக்கு திரும்பியவர் சேனைக்குடியிருப்பு கிட்டங்கி பகுதிகளை கடந்த பிற்பாடு காணாமல் போயுள்ளார். அன்றைய அரச உதவி பெறும் படையினரால் கடத்தப்பட்டு மறைக்கப்பட்டார் என கூறப்பட்டு வருகிறது. அவரது மறைவுக்கு பிற்பாடு சொறிக்கல்முனை மற்றும் அதனை அண்டியுள்ள தமிழ் கிராமங்கள் அனைத்துமே துவம்சம் செய்யப்பட்டு மக்கள் எல்லோருமே தமது உயிர்களை பாதுகாத்துக் கொள்ள சிதறியோடியுள்ளனர். சொறிக்கல் முனையிலிருந்து பலர் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டுள்ளனர். எஞ்சியவர்கள் அனைவரும் அன்றைய புனித சூசையப்பர் சபை துறவிகளால் நடத்தப்பட்டுள்ள பாண்டிருப்பு மாணவர்கள் விடுதி வளாகத்தில் அதிகமாக குடியமர்த்தப்பட்டிருந்தனர். அருட்பணி செல்வராஜா திருகோணமலை மட்டக்களப்பு மறை மாவட்டத்திலிருந்து யுத்த காலத்தில் மறைக்கப்பட்ட இரண்டாவது குருவாவார். அவரது நினைவு கூறும் வண்ணம் சொறிக்கல் முனை திருச்சிலுவை திருத்தல வளாகத்தில் ஒரு நினைவு தூவி சாந்தகுருஸ் விளையாட்டுக் கழகத்தினரால் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த நாளில் அவரது சிறப்பான முறையில் சொறிக்கல் முனை மக்கள் நினைவு கூறுகின்றனர். இந்த அளவுக்கு என்றால் அவரை ஞாபகப்படுத்தும் வண்ணம் அவரது பெயரிலேயே சொறிக்கல் முனை மண்ணிலிருந்து ஒருவர் குருவாகி மட்டக்களப்பு மறை மாவட்டத்தில் பணியாற்றி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுதராதர சாதாரண தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. பரீட்சையில் தோற்றிய பரீட்சார்த்திகள் பரீட்சைகளின் இணையதளத்தில் சுட்டன் உள்ளிட்ட விவரங்களை உள்ளீடு செய்வதன் மூலம் பெறுபேறுகளை அறிந்து கொள்ள முடியும். மார்ச் மாதம் நடைபெற்ற சாதாரண தர பரீட்சைக்கு மொத்தம் 4,78,182 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தனர். அவர்களில் 3,98,182 பேர் பாடசாலை பரீட்சார்த்திகள் ஆவர். அமெரிக்காவுடனான வரி பேச்சுவார்த்தைகளை அரசாங்கம் தவறாக கையாண்டுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர விமர்சித்துள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த அவர், அரசாங்கம் சிறந்த சலுகைகளை பெற தவறிவிட்டது என்றும் பேச்சுவார்த்தைகளின் போது தெளிவான உத்திகளை கையாளவில்லை என்றும் கூறினார். மிகவும் மூலோபாய அணுகுமுறையுடன் இலங்கை அதிக நன்மைகளை அடைந்திருக்கலாம் எனவும் பட்டியலிடப்பட்ட நாடுகளிடையே மிக உயர்ந்த வரி குறைப்புகளை பெற்றிருக்கலாம் எனவும் தயாசிறி ஜெயசேகர குறிப்பிட்டார். அத்துடன் இலங்கை அமெரிக்காவுக்கு 3 மில்லியன் அமெரிக்க டாலர்களை ஏற்றுமதி செய்து 368 மில்லியன் அமெரிக்க டாலர்களை இறக்குமதி செய்வதன் மூலம் ஏற்படும் வர்த்தக ஏற்றத்தாழ்வை அவர் எடுத்துரைத்தார். எனவே 2.6 மில்லியன் அமெரிக்க டாலர் வர்த்தக இடைவெளியை நிவர்த்தி செய்ய பொருளாதார உறுதியற்ற தன்மையை தவிர்க்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர தெரிவித்துள்ளார். அரசுக்கு எதிராக பேசுபவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுவார்கள் என்று தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான விமல் வீரவன்ச தெரிவித்துள்ளார். சிவப்பு முத்திரை பதிக்கப்பட்ட பெரும்பாலான கொள்கலன்கள் எந்தவித பரிசோதனைகளுமின்றி விடுவிக்கப்பட்டமை பாரதூரமானது என்று நாங்கள் குறிப்பிட்ட விடயத்தையே ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழுவும் குறிப்பிடுகிறது. குழுவின் பரிந்துரையின் பிரகாரம் ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கை என்ன என்பதை வெளிப்படுத்த வேண்டும். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்கள் பற்றி பல விடயங்களை குறிப்பிட்டு மக்களுக்கு அதனை அறிவுறுத்தியவர்கள் தற்போது இலக்கு வைக்கப்பட்டுள்ளனர். பேச்சு சுதந்திரம் திட்டமிட்ட வகையில் பறிக்கப்படுகிறது. அரசுக்கு எதிராக பேசுபவர்கள் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்படுகிறார்கள். முறையற்ற வகையில் விடுவிக்கப்பட்ட கொள்கலன்கள் தொடர்பில் ஊடக சந்திப்பில் குறிப்பிட்ட விடயத்துக்காக கொழும்பு குற்றத்தடுப்பு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டிருந்தேன் என்றும் அங்கு சென்று வாக்குமூலம் அளித்துள்ளேன் எனவும் தெரிவித்தார். அத்துடன் கடந்த ஜனவரி மாதம் சுங்கத்துக்கு இயல்பாகவே கொள்கலன்கள் விடுவிப்பில் நெரிசல் ஏற்பட்டதா அல்லது திட்டமிட்ட வகையில் நெரிசல் ஏற்படுத்தப்பட்டதா என்பதில் சந்தேகம் உள்ளது என்றும் குழு தனது அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. இதனையே நாங்களும் குறிப்பிட்டோம். குழுவின் பரிந்துரையின் பிரகாரம் ஜனாதிபதி எடுக்கும் நடவடிக்கைகள் என்ன என்பதை வெளிப்படுத்த வேண்டும். அரசின் முறைகேடான செயற்பாடுகள் இறுதியில் அரசு அதிகாரிகள் மீது சுமத்தப்படுகின்றன. கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்திலும் இதுவே நேர்ந்துள்ளது என தெரிவித்துள்ளார். யாழ் புத்தூர் வாதிரவத்தை வீரவாணி பகுதியில் யுவதி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். கிளிநொச்சி முழங்காவில் பகுதியைச் சேர்ந்த லோகவேந்தன் கிருந்திகா என்ற 21 வயது யுவதியை இவ்வாறு உயிர் மாய்த்துள்ளார். முழங்காவில் பகுதியைச் சேர்ந்த குறித்த யுவதி புத்தூர் பகுதியில் உள்ள உறவினர் வீட்டில் தங்கியிருந்து யாழ்ப்பாணத்தில் தாதியர் பயிற்சி நெறியில் ஈடுபட்டு வந்துள்ளார். இந்த நிலையில் மன அழுத்தம் காரணமாக தவறாக முடிவெடுத்து உயிர் மாய்த்துள்ளார். அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். உடற்கூற்று பரிசோதனைகளின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தின் பைசாலாபாத் நகரில் உள்ள ஒரு மோசடி அழைப்பு மையத்தில் நடாத்திய பாரிய சோதனையை தொடர்ந்து பாகிஸ்தான் அதிகாரிகளால் கைது செய்யப்பட்ட 149 நபர்களில் 2 இலங்கையர்கள் அடங்குவதாக அந்த நாட்டின் தேசிய சைபர் குற்றப்புலனாய்வு நிறுவனம் நேற்று தினம் உறுதிப்படுத்தியது. ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட இந்த சோதனையில் போன்சி திட்டங்கள் மற்றும் போலி முதலீட்டு மோசடிகளில் ஈடுபட்ட பெரிய அளவிலான மோசடி நடவடிக்கை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். அதிக வருமானம் தரும் முதலீட்டு வாய்ப்புகள் என்ற போர்வையில் பாதிக்கப்பட்டவர்கள் ஏமாற்றப்பட்ட பெரும் தொகை மாற்றப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்களில் 78 பாகிஸ்தானிகள், 48 சீனர்கள், 8 நைஜீரியர்கள், 4 பிலிப்பைன்ஸ் நாட்டவர்கள், 6 பங்களாதேசிகள், 2 மியன்மார் நாட்டவர்கள் மற்றும் 2 இலங்கையர்கள் அடங்குகின்றனர். இந்த மோசடியின் சர்வதேச தன்மை சைபர் மற்றும் நிதி குற்றங்களை சமாளிப்பதில் எல்லை தாண்டிய ஒத்துழைப்பின் அவசியத்தை எடுத்துக்காட்டுவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன.
பௌத்த மதத்தை அதியுச்ச அகிம்சையை போதிக்கின்ற மதமாக பார்க்கின்றோம். உங்களுக்கு நாங்கள் ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்த விரும்புகின்றோம். எங்களுடைய விடுதலை போராட்டம் உச்சம் பெற்றிருந்த காலத்திலே கிளிநொச்சியிலே அந்த நேரத்தில் ஒரு விகாரை அமைய பெற்றிருந்தது. அந்த விகாரையிலே ஒரு விகாராதிபதி தனித்திருந்திருந்தார். அந்த விகாராதிபதிக்கு எங்களுடைய தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களினுடைய விசேட பணிப்பின் பேரில் உணவுப் பொருட்களும் போதிய பாதுகாப்பும் வழங்கப்பட்டு உரிய கௌரவமும் மதிப்பும் அந்த விகாரைக்கும் விகாராதிபதிக்கும் வழங்கப்பட்டிருந்தது. அந்த தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரனினால் வழிநடத்தப்பட்டவர்கள் நாங்கள், எங்களுடைய மக்கள். அந்த தலைவனுடைய சிந்தனையின் அடிப்படையில் நாங்கள் பௌத்த மதத்திற்கோ விகாரைகளுக்கோ எதிரானவர்கள் கிடையாது. நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டடத்தை எதிர்க்கின்றோம். ஏனென்றால் இது விகாரையே கிடையாது. மாண்புமிகு மரியாதைக்குரிய புத்த பகவானுடைய போதனைகளுக்கு எதிரானது. புத்த பகவான் அகிம்சையை போதித்தார். ஆனால் இங்கே இராணுவமும் ஒரு விகாராதிபதியும் புத்த பெருமானுடைய போதனைகளை மீறி அகிம்சையை குழி தோண்டி புதைத்து எமது மக்களினுடைய காணிகளை சுவீகரித்திருக்கிறார்கள்.
இத்துடன் tamilwinனின் காலைநேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.